நேரொருவர் சந்தேகம் கேட்டிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பெயர் சுமந்த், சென்னையில பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி 23/7/1996 காலை 6:20 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, எனக்கு பொருளாதார தேவை காரணமாக வெளிநாட்டில் வேலை தேடி கொண்டிருக்கிறேன். வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஜாதகர் வந்து சித்திரை nachathiram 2ஆம் பாதம் கன்னியா ராசியில பிறந்திருக்கார். lagnam வந்து கடக lagnam. கடக lagnam னு சொல்லும்போதே அது வந்து ஒரு நீர் ராசியாக இருக்கிறது. ராசிகள்ல நெருப்பு, நிலம், காற்று, ஜலம்னு இருக்கு. இந்த கடகம்ன்றது வந்து ஜல ராசி. அப்போ வெளிநாடு போகணுன்ற ஒரு தொடர்பு உங்களுக்கு லக்னத்திலேயே ஆரம்பிச்சது. ரெண்டாவது, லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல உங்களுடைய லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஜீவன அதிபதியான முழுமையான யோகாதிபதி செவ்வாய் இருக்காரு. அப்போ செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி நல்ல பலனை தரணும், ஜீவனம் மூலமாக தரணும். ஆனா அவர் 12ல இருக்கார். அப்ப சொந்த ஊர்ல இல்லாம நீங்க வெளிநாட்டுல போனா நல்லபடியா நீங்க பிழைச்சிக்கலாம் அப்படின்றது இருக்கு. மூணாவதாக லக்ன அதிபதியா இருக்கக்கூடிய சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்காரு, ராகுவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ வேற பாஷை பேசக்கூடிய இடத்துக்கு போயிட்டு கடல் கடந்து வெளிநாடு போயிட்டு தொலைதூரம் போய் நீங்க பிழைக்கணும், சம்பாதிக்கணும்ன்றது இருக்கு. இந்த எல்லா விஷயங்களுமே சாதகமா இருக்கு. அதனால வெளிநாடு போக முடியும். நீங்க வெளிநாட்டை பத்தி கேட்டதுனால நிறைய பேர் வெளிநாடு சம்பந்தமா கேட்கிற ஒரு கேள்வி, இந்த காலத்துல மட்டும் நிறைய பேர் வெளிநாடு போறாங்களே, அந்த காலத்துல போலியே, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? கிரகங்கள் ஏதாவது மாறிடுச்சா? அப்ப வேலை செய்யாத கிரகம் இப்ப வேலை செய்யுதான்னு கேக்குறீங்க. ஆனா அப்படி இல்லை. வெளிநாடுன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 50-100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி எப்படி போகணும்னா கடல் மார்க்கமா மட்டும்தான் போக முடியும். அதாவது ஒரு நீர்நிலையை தாண்டி மட்டும்தான் போக முடியும். அப்ப ஜலராசி மட்டும் தொடர்பு கொண்டா வெளிநாடு போகலாம். அதனால அந்த காலத்துல கொஞ்சம் பேர் போனாங்க. இப்போ வெளிநாடு போறதுக்கு ஆகாய மார்க்கம் இருக்கு. அப்போ வானூர்தி, ஆகாய விமானங்கள், ஃபிளைட்ல போறோம். அப்போ வாயு மூலமாகவும் போகலாம். பஞ்சபூதத்துல அந்த நீரோடு இப்போ ஆகாசம்னு சொல்லக்கூடியதும் வாயுன்னு சொல்லக்கூடியதும் சேர்ந்துருச்சு. அதனால இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதுவும் சப்போர்ட் பண்றதுனால கொஞ்சம் பேர் மட்டும் கடல் மார்க்கமாக இப்போ போறாங்க. அந்த காலத்துல எப்படி போனாங்களோ அது போல. ஆனா நிறைய பேர் வந்து ஆகாச மார்க்கமாக போறாங்க. இது வந்து வெளிநாடு போறது சம்பந்தமா இருக்கக்கூடியது. அதனால உங்க ஜாதகத்துல இதுக்கான அனைத்து பர்மிஷனும் இருக்கு, அனுகூலம் யோகம் இருக்கிறது, நீங்க போகலாம். இப்போ கிடைக்குமா போலாமான்னு கேட்கும்போது செவ்வாய் திசையில நீங்க பிறந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு நடக்கிறது வந்து ragu தசை முடிஞ்சு குரு மகா திசை நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குருவுடைய திசையில இந்த காலகட்டத்தில் புதனுடைய புக்தி நடக்கிறது. அதாவது குருன்னு சொல்லும்போது அவர் வந்து 9ஆம் இடத்திற்கு அதிபதி, தொலைதூர பிரயாணம். அதுல புதன் புக்தி 12ஆம் இடத்துல செவ்வாய் புதனுடைய வீட்டில் இருக்கார் இல்லையா, அந்த 12ஆம் இடத்து அதிபதி புதன். நீங்க நம்பிக்கையோடு முயற்சி செய்யலாம், தாராளமா போக முடியும். போறது மட்டும் இல்லாம நிறைய சம்பாரிச்சு ரொம்ப நாள் அங்க இருந்து உங்களுடைய குடும்பத்தை நல்லபடியா நீங்க முன்னுக்கு கொண்டு வரலாம்.
சார், இந்த நேயர் ரொம்ப ஆவலா வெளிநாட்டுல எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருடைய சந்தேகத்துக்கான பதில் மட்டும் இல்லாம எப்ப கிடைக்கும், எவ்வளவு நாள் வெளிநாட்டுல இருப்பாங்க அப்படின்னு ஒரு மிக தெளிவான ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பா அந்த நேயருக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும்னே சொல்லலாம் சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வேலை கிடைக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ட்ரீமா கூட இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாம ஜோதிடத்தின் மூலமா நம்ம என்ன துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாம், என்ன துறையில நமக்கு வேலை கிடைக்கும்ன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் முன்னாடியே. அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை கிடைக்குமான்றதையும் நம்ம துல்லியமா தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியுமா? சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். அதாவது இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் ஒரு தோஷமாகத்தான் சொல்கிறது, யோகமாக சொல்லலை. பரதேசம் போவான் அப்படின்னு அவங்க ஜாதகத்துல எழுதியிருக்கோம். பரதேசத்திற்கான விதிமுறைகள் என்று உண்டு. இப்போ இல்லை, அந்த காலத்திலிருந்தே உண்டு. ஜோதிடம் தோன்றிய அந்த பிராச்சீனமான காலத்திலும் வெளிநாட்டிற்கு சென்றார்கள். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு இருக்கு இல்லையா? அப்ப இந்த திரவியம் தேடுவதற்காக இவன் அந்நிய தேசத்திற்கு செல்வான், கடல் மார்க்கமாகன்னு சொன்னார். அந்த கடல் மார்க்கமாக நீர் மார்க்கமாக இவன் பயணித்து செல்வான் அப்படிங்கிறது அவரவர்களுடைய ஜாதகமே தீர்மானிக்கும். ஏன் அரசர்கள் கூட பார்த்தோம்னா கடல் கடந்து சென்று அருகில் உள்ள நாடுகளை எல்லாம் வென்று கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பொன்னியின் செல்வன்லையும் பார்க்கிறோம். ராஜராஜ சோழன் கூட இலங்கை தீவெல்லாம் போய் அந்த பக்கம் ஜெயிச்சுட்டு வந்தார்னு பார்க்கிறோம். அவருடைய புள்ள ராஜேந்திர சோழன் கூட பார்த்தோம்னா கடாரம் கொண்டான் அப்படின்லாம் பார்க்கிறோம். வெளியில எல்லாம் போய் எல்லா இடத்தையும் ஜெயிச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஆக அரசர்கள் கூட அந்நிய தேசம் செல்வதற்கான யோகத்தினை பெற்றிருந்திருக்கிறார்கள். இதையும் அவர்களுடைய ஜாதகம் நிச்சயமாக தீர்மானிக்கும், அந்நிய தேசம் போக முடியுமா முடியாதாங்கிறத. இதுல அந்நிய தேசம் வந்து தொழில் சார்ந்து செல்கிறார்கள் வரும்பொழுது இந்த 10ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் தொடர்பு கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஜாதகருக்கே எடுத்துட்டோம்னா 10ஆம் பாவத்திற்கு அதிபதி செவ்வாய் 12ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார். இதை வந்து ஒரு தோஷமான நிலையாகத்தான் ஜோதிட விதிகள் சொல்லும். ஆனால் இந்த காலதேச வர்த்தமானம் எப்படி ஆயிடுச்சுன்னா இந்த அந்நிய தேசம் போவதையே ஒரு அதிர்ஷ்டமாக ஒரு யோகமாக பார்க்க தொடங்கி விட்டார்கள். இது ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் இல்லையா? 50-100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்நிய தேசம் போவதை தோஷமாக கருதினார்கள். ஆனால் இன்றைக்கு அதையே யோகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக அவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு ஒரு 9ஆம் பாவத்தை கொண்டு கூட சொல்லிவிட முடியும். இங்க கூட ஒரு லிங்க் பண்ணார், 9க்குரிய குருவினுடைய திசை தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவா தெரியுமா? ஓடி போறதுன்னு சொன்னா வீட்டை விட்டு ஓடி போறதுன்னு கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னா இல்லையா? திரைக்கடல் ஓடியும் தான் சொல்லுவா, திரைக்கடல் கடந்துன்னு சொல்லல. திரைக்கடல் ஓடியும்னு சொல்றான்னா அப்போ ஃபாரின் போகணும்னு சொன்னா 9ல குரு இருந்தாலே நிச்சயமாக அவர்களால் அந்நிய தேசத்திற்கு செல்ல முடியும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அது எந்த நேரத்திலே அப்படிங்கிறத அவருடைய திசையானது தீர்மானம் பண்ணும். அந்த திசை சப்போர்ட் பண்றதுன்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய திசைகள் நல்லா சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா இவர்களால் பர்மனண்டாவே அந்த அந்நிய தேசத்திலேயே வேலை செய்ய முடியும். இந்த ஜாதகருக்கு ஒரு சூசகமான ஒரு விஷயத்தையும் சொல்லி இருப்பார். அந்த ragu சந்திரன் சேர்க்கை என்பது இருக்கிறது. ragu சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால இவர் வந்து ஒரு மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு மாற்று இனத்தை சேர்ந்த ஒரு இடத்துல போய் ஒரு வேலை பார்க்கணும்னு சொல்லும் பொழுது இவருக்குரிய ஆலோசனையாக எப்படி சொல்லலாம்னு சொன்னா, ragu சந்திரன் சேர்க்கை, அதுவும் மூன்றாம் பாவத்திலே என்று வரும் பொழுது அந்த மேலை நாடுகள்லேயே கொஞ்சம் பக்கம், அதாவது இந்த அரேபியன் கண்ட்ரிஸ் மாதிரி, ஒரு துபாய் மாதிரி, ஒரு மஸ்கட் மாதிரியான இடத்துலலாம் நீங்க வேலை தேடினீங்கன்னா நிச்சயமாக கிடைத்து விடும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஆக அந்நிய தேசம் அப்படின்னு வரும்பொழுது அதுல மேலை நாடுகளுக்கு செல்வார்களா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு போவாளா, அல்லது ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இந்த பக்கம் சைனா ஜப்பான்லாம் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துல போவாளா, இல்ல ஆஸ்திரேலியா பக்கம் போவாளா, எந்த பக்கம் போனா இவர்களுடைய வளர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும்னு சொல்லி கூட அவர்களுக்கு ஜோதிடவியல் ரீதியாக ஆலோசனையை சொல்லிவிட முடியும். இதற்கு அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த 10ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவத்திற்கு அதிபதி கோள் எங்கே இருக்கார், அந்த கிரகத்தின் மீது எந்தெந்த கிரகங்களினுடைய தாக்கம் இருக்கிறது, தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படி அவருக்கு சப்போர்ட் பண்றது, எந்த திசையை நோக்கி பயணிக்கலாம், எவ்வளவு தூரம் வரைக்கும் போலாம்ங்கிறத கூட சொல்லிடலாம். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கண்ட்ரிஸ்லாம் இருக்கும். இந்த நைரோபின்னு சொல்லுவா, அல்லது இந்த சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் இருக்கும் தெரியுமா, அங்க போய் தான் இவர்கள் வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த இடத்திற்கு நீ செல், தைரியமா நீ போகலாம். எத்தியோப்பியா மாதிரி கண்ட்ரியில கூட போகலாம், உன்னுடைய பலம்ங்கிறது அங்கதான் இருக்கு, நீ அது போன்ற இடத்துக்கு சென்றால் நீ அங்கே தலைவனாக இருப்பாய், உன்னால ரொம்ப நல்லா ஷைன் பண்ண முடியுங்கிற மாதிரி கூட அவர்களுக்கான ஆலோசனையை சொல்லிவிட முடியுமா.
நேயர்களுடைய சந்தேகங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ஜோதிட தீர்வுகளையும் நாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கும் சந்தேகங்கள் இருந்தா உங்களுடைய பெயர், ஊர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இது எல்லாத்தையும் கீழே கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மறக்காம அனுப்புங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ஜோதிட தீர்வுகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.